ஹலோ அன்பு உறவுகளே, இன்றைக்கி என்ன சமையல்னா வாழைக்காய் வறுவல் எப்படி செய்வது, எனக்கு தெரிஞ்ச டிசைனில் செய்யலாம் வாங்க. இப்போ என்னென்னா அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. மிளகாத்தூள், பெருங்காயப்பொடி, உப்பு, மஞ்சத்தூள். அதே மாதிரி வாழைக்காயும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போது கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக கடுகை போட்டுக்குவோம். பொரிச்சாச்சு. இப்போது அந்த எண்ணெயிலேயே என்ன பண்ணுவோம், நம்ம எடுத்து வச்சுக்கிற மசாலாலாம் சேர்த்துடலாம். சிம்லேயே வைங்க. அப்படியே லைட்டாக கலாரி விட்டுருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வச்சிடாதீங்க. இப்போது வெட்டி வச்ச வாழைக்காயெல்லாம் அதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலாரி விட்டுருங்க. அதெல்லாம் அந்த மசாலா எல்லாமே அந்த வாழைக்காயில் கலந்துடணும். ஏன் இப்போவே போடுறோன்னா, அது அப்புறமா காய் விதங்கினதுக்கு அப்புறமா போட்டோம்னா அந்த மசாலாலாம் வந்து எல்லா காய் மேலேயும் சேர மாட்டேங்குது. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு எண்ணெயில் போ போட்டுறது. எல்லாம் தேவையானது எல்லாம் சேர்த்துருங்க. நல்லா கொஞ்ச நேரம் இப்படியே கலாரி விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்ச நேரம் தட்டை போட்டு மூடிடுங்க. இப்போது வாழைக்காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி மூடி வைக்கும்போது லைட்டாக சுற்றி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அந்த ஆவியெல்லாம் பட்ட பட பட அப்படியே கொஞ்சம் லைட்டாக தண்ணி வரும் பாருங்கள். தண்ணி ஊற்றணும்னு அவசியமே இல்லை. கேமராமேன் இல்லை, நானே தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. சரியாக தெரியலன்னா கோச்சிக்காதீங்க. கரெக்டாக இருக்குங்களா? இதை அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே திறந்து விடுங்க. அந்த தண்ணியெல்லாம் அப்படியே ட்ரை ஆகிடும். ஓகேங்களா? இப்போ மூடணும்னு அவசியம் இல்லை. அப்போ தான் நல்லா சாப்பிட கொஞ்சம் முறம், அதாவது வந்து சிப்ஸு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்படியே சிம்மிலே வச்சுட்டு அப்படியே திறந்து விடுங்க. இருக்கிற தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிடும். ஓகேவா?
ஓகே உறவுகளே, வாழைக்காய் வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, வாழைக்காய் வறுவல் ரெடி. பார்த்தீங்களா, தண்ணியெல்லாம் இல்லை, சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக கொஞ்சம் காரமாக தூக்கலாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.